நம்ம இன்றைக்கி ஹோம்மேட் herbal shampoo எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் எந்த வித ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்கலை. ஸோ முடி கொட்டாது. முடியை நல்லா சுத்தம் செய்கிறது மட்டும் இல்லாமல் நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக வச்சுருக்கோம். ஒரு சில ஷாம்பூஸ் வந்து ரொம்பவே முடியை ட்ரை ஆக்கிட்டு வர வரன்னு இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா மென்மையாக பட்டு போல் இருக்கும். முடியும் நல்லா வளரும்.
Hi friends, வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இது பண்ணுறதுக்கு அகலமான அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சீக்கக்காய் சேர்த்துக்கோங்க. கிராம் அளவில் சொல்லணும்னா ஐம்பது கிராம் அளவுக்கு சீக்கக்காய் இருக்கும். இது நீங்கள் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் வாங்கலாம். ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது. இதுதான் அந்த காலத்துலலாம் நம்மளுடைய முடியை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. முடி கொட்டாமல் இருக்கும். இது வந்து நல்லாவும் க்ளீன் பண்ணும். அதே சமயத்தில் முடியை ரொம்ப ட்ரை ஆக்கிராமல் நம்ம முடியிலே இருக்கிற நேச்சுரல் ஆயில்ஸ் எதையும் டிஸ்டர்ப் பண்ணிடாமல் நல்லா மைல்டாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். இது பார்க்குறக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு புளி மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறோம்ல குழம்புக்கெலாம் புளி, அது வந்து காய வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து இது கூடவே அரை கப் அளவுக்கு காய்ந்த நெல்லிக்காய் சேர்த்துக்கோங்க. இதுவும் கிராம் அளவில் சொல்லணும்னா ஐம்பது கிராம் அளவுக்கு தான் இருக்கும். நான் சொல்லியிருக்க எல்லா பொருளுமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைச்சிரும். நெல்லிக்காயில் நிறைய வைட்டமின் சி சத்து இருக்கிறதுனால நம்மளோட முடியை டேமேஜ் பண்ணாமல் நல்ல ஆரோக்கியமான முடி வளர்ச்சிக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட முடியோட டெக்ஸ்சர் வந்து போயிடாமல் நல்லா வந்து ஆரோக்கியமான முறையில் பாதுகாத்து வைக்கும். அடுத்து இது கூட அரை கப் அளவுக்கு பூந்தி கொட்டை சேர்த்துக்கோங்க. இந்த பூந்தி கொட்டை வந்து நம்மளோட ஹேருக்கு நல்ல ஒரு கண்டிஷ்னர் போல் வந்து செயல்படும். நம்மளோட ஹேரை நல்லா பாதுகாத்து வச்சுக்கும். அதே மாதிரி மைல்டாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். நம்ம நுர வர்றதுக்குன்னு வேறு எது விதமான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணல. இந்த பூந்தி கொட்டை தான் அந்த ஷாம்புக்கு நல்ல நுர கொடுக்கும். அடுத்து இது கூட ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா குளிர்ச்சி, அதே மாதிரி பொடுகு வராமல் பார்த்துக்கும். அடுத்து இது கூட காய்ந்த செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் இலை ரெண்டுமே கலந்து ஒரு அரைக்கப்பளவு எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூ வந்து நல்லா நம்மளோட முடிக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கும். நீங்கள் கடையிலையும் வாங்கலாம், இல்லை நீங்கள் வீட்லேயே ஃப்ரெஷ்ஷான இலை பூலாம் பறித்து காய வச்சு வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம shampoo தயார் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அரை கப் சேர்த்தாவே போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து இது கூட கருவேப்பிலை ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நான் ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸ் தான் எடுத்திருக்கேன், காய்ந்த இலைகள் எடுக்கல. இந்த கருவேப்பிலை சேர்க்கறதுனால இளநரை வராமல் தடுக்கும். அதே மாதிரி முடி நல்லா உதிராமல் நல்லா திக்காக வளரும். அடுத்து இது கூட ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான வேப்பிலை சேர்த்துக்கோங்க.
இது வந்து இச்சி ஸ்கேல்ப் இருந்ததுன்னா அதை நல்லா க்யூர் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இது நல்ல ஒரு கிருமிநாசினியாகவும் இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும் சேர்த்து. இப்போ இதில் ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சுத்தமான தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம பைப் வாட்டர் அந்த மாதிரி சேர்க்காம சுத்தமான தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணி லேசாக வெது வெதுப்பாக சூடாகிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். லேசாக சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு அப்படியே ஒரு ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. இது சூடு பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இது வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடியாச்சு. இது ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு நைட் ஃபுல்லும் இது நல்லா ஊறி இருக்குது. அப்போ தான் நம்ம இதை கொதிக்க வைக்கும்போது இது ஈஸியாக நல்லா வந்து மசிஞ்சு வரும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முப்பது நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், முப்பது நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே முழுமையாக ஆற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இது முழுமையாக ஆறிடுச்சு. கொஞ்சம் கூட சூடு இல்லை. இப்போ இதை கையை வச்சு நல்லா இந்த மாதிரி பெசரி விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பெசரிக்கோங்க. நம்ம பூந்தி கொட்டை சேர்த்தோம்ல, அதில் வந்து சின்ன விதை இருக்கும், அதை நம்ம வெளியில் எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி லேசாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அதில் இருந்த விதை வந்து வெளியில் வந்துடும். இது நம்மளுக்கு தேவைப்படாது, இதை நம்ம தூக்கி போட்டுடலாம். இதே போல் மீதி இருக்க எல்லா பூந்தி கொட்டைகள்ல இருந்தும் இந்த விதையை மட்டும் நீக்கிருங்க. நீக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கை வச்சுட்டு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு நுர வருது பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா, அதாவது கை வச்சு நல்லா பெசர்ந்ததுக்கப்புறமா இதை நம்ம வடிகட்டிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணாவே போதும். இப்போ இதில் இருக்கக்கூடிய சக்கையெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வடிகட்டும் போது ஈஸியாக இருக்கும். எந்த அளவு டைட்டாக பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சுக்கோங்க. நல்லா பிழிஞ்சதுக்கப்புறமா இது போல் ஒரு சன்னி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வடிச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டிங்கன்னா ஈஸியாக வடிகட்டிட முடியும். அவ்வளோதான். இதே மாதிரி மீத இருக்க எல்லா ஷாம்புவும் வடிகட்டிக்கோங்க. அந்த சக்கை வந்து நம்மளுக்கு தேவைப்படாது, அதை நம்ம கீழே போட்டுடலாம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு க்ளீனான கண்ணாடி பாட்டிலில் ஊற்றிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு தான் ஸ்டோர் பண்ணணும். நீங்கள் வந்து எப்போல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எந்த அளவுக்கு shampoo தேவையோ அந்தளவுக்கு மட்டும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. அந்த கூலிங் போனதுக்கப்புறமா நீங்கள் வந்து தலையில் தேய்ச்சி குளிச்சிக்கலாம். இது வந்து கடையில் வாங்குகிற shampoo அளவுக்கு நுர வராது. ஆனால் இது நல்லா சுத்தப்படுத்தும். நம்மளோட தலைமுடியில் இருக்க எண்ணெயெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அழுக்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிடும். அதே மாதிரி இதில் எந்த விதமான கெமிக்கலும் சேர்க்காததுனால முடி உதிர்வு பிரச்சனை இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்ணில் படாமல் பார்த்துக்கோங்க. அது மட்டும்தான். ஏன்னா கண்ணில் பட்டதுன்னா நிறைய எரியும். அதனால் கண்ணில் மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இவ்வளோ shampoo தான் நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு தேவைப்படும்னு சொல்ல முடியாது. நீளமான தலைமுடிக்கு நிறையா shampoo தேவைப்படலாம், சின்ன முடிக்கு குறைவானது தேவைப்படலாம், முடியோட அளவை பொறுத்தது. அதே போல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் இதில் நம்ம எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணலை, கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணல. ஸோ நம்ம ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ண முடியும். இதே போல் வீட்லேயே எப்படி ஹெர்பல் ஹேர் ஆயில் செய்கிறதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வெளியில் அப்ளை பண்ணுற shampoo எண்ணெய் மட்டும் நம்மளுடைய முடிக்கு நல்ல போஷாக்கு தராது. நம்ம என்ன இன்டேக் எடுக்கிறோம் அது பொறுத்து தான் இருக்குது. ஸோ நல்ல ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கோங்க. Chemical free shampoo, chemical free ஆயில்லாம் use பண்ணும்போது ஹேர் வந்து நல்லா வளரும், அதே மாதிரி கொட்டாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.